ஹாய், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? வாங்க இப்போ நம்ம வந்து தாபா சிக்கன் பார்க்கலாம். இது ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக ரொம்ப சூப்பராக இருக்கும். இது பஞ்சாபி சிக்கன்னு சொல்லலாம். இது ரொம்ப எல்லோரும் பஞ்சாபில் வந்து இது சப்பாத்திக்கு, நானுக்கு, பரோட்டாக்கு இது மாதிரி தான் தொட்டு சாப்பிடுவாங்க. இது எப்படி செய்கிறது அப்படிங்கிறத இப்போ நம்ம பார்க்கலாம். அதுக்கு முந்தைய என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிக்கோங்க. லைக் பட்டனையும் தட்டிடுங்க. ஓகே, இப்போ வாங்க நம்ம வந்து பார்க்கலாம். இப்போ வந்து எண்ணெய் 4 ஸ்பூன் விட்டுக்கோங்க. அதில் பட்டை, கிராம்பு ஒரு 4-5 கிராம்பு, 2 துண்டு பட்டை, ஒரு அன்னாசிப்பூ, 2-3 ஏலக்காய், இது எல்லாத்தையும் போட்டுக்கலாம். இப்போ இது வந்து அரை கிலோவுக்கும் கம்மி தான். அங்கே பாருங்கள், அங்கே மீதி வந்து அங்கே வெந்துட்டுருக்கு. அது எங்கள் வீட்டு செல்ல பையன் அதை எடுத்து நான் வந்து யூடியூப் பார்த்து நான் செய்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஏதோ ஒன்று செஞ்சிட்ருக்கான் அவன் இஷ்டத்துக்கு. அதனால் அந்த அரை கிலோவில் அது கம்மியாயிடுச்சு. இப்போ பாருங்கள், இப்போ இதெல்லாம் போட்டாச்சு. 2 காஞ்ச மிளகா, 2 பச்சை மிளகா. பச்சை மிளகா காரம் அதிகமாக இருக்குன்னா ஒரு மிளகா போட்டுக்கோங்க. நான் சின்ன சின்ன குட்டி மிளகா தான் 2 போட்டிருக்கேன். இப்போ வந்து அந்த சிக்கனை நல்லா கழுவி எடுத்து வச்சுட்டு ஒரே ஒரு ஆனியன் அது போதும், அதையும் வச்சு வதக்கிக்கலாம். ஒரு 2 காஞ்ச மிளகா, 2 பச்சை மிளகா. காரம் கம்மியாக வேணும்னா ஒரே ஒரு பச்சை மிளகா போட்டுக்கோங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட் 1 ஸ்பூன். இது எல்லாத்தையும் போட்டுட்டு நல்லா வதக்கிக்கலாம். வதங்கிருச்சு. இப்போ வந்து நம்ம சிக்கனை போட்டுக்கலாம். சிக்கனை நல்லா கழுவி வச்சுட்டு அது போட்டுக்கணும். கொஞ்சம் வதங்கட்டும். நம்ம பாத்திரத்துலேயே தான் செய்ய போகிறோம். இது வரைக்கும் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஒரு சின்ன தக்காளி அதையும் பொடியாக நறுக்கி அதையும் போட்டுக்கோங்க. இது ரொம்ப தாபா சிக்கன், பஞ்சாபி சிக்கன்னு சொல்லலாம். இது ரொம்ப டேஸ்டியாக நல்லாயிருக்கும் தொட்டுக்கிறதுக்கு, சாதத்துக்கு, ஒயிட் ரைஸ்க்கு எல்லாமே. மஞ்சத்தூள் ஒரு அரை ஸ்பூனு, மிளகாத்தூள் நமக்கு காரத்துக்கு தகுந்த மாதிரி ஒரு ஸ்பூனோ இல்லை அரை ஸ்பூனோ. நான் இப்போ வந்து அரை கிலோவுக்கும் கம்மி தான், இது ஒரு 400 கிராம் தான் இருக்கும். மிளகுத்தூள் ஒரு அரை ஸ்பூனு.
பெப்பர் தூள், ஜீரகத்தூள் அரை ஸ்பூன், சோம்புத்தூள் இருந்தாலும் போட்டுக்கலாம். கரம் மசாலா கொஞ்சம், இந்த மல்லித்தூள் ஒரு கால் கரண்டி, உப்பு எல்லாம் போட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு ஸ்பூனு அது போட்டாச்சு. முதல்ல வெங்காயத்து கூடவே போட்டோம். இதை நல்லா கலந்துட்டு கொஞ்சம் அந்த தண்ணி எல்லாம் வத்துற வரைக்கும் நல்லா வதக்கிடலாம். கொஞ்சம் கொத்தமல்லி மட்டும்தான் போடணும். இதில் வந்து நம்ம கஸ்தூரி மேத்தி ஒரு அரை ஸ்பூனு அதுவும் நான் போட்டிருக்கேன். இதை நல்லா வதக்கிட்டு பாருங்கள், கஸ்தூரி மேத்தி ஒரு அரை ஸ்பூன். தண்ணியெல்லாம் நல்லா வத்திருச்சு. இப்போ நல்லா இதிலே பாதி வெந்துருச்சு சிக்கன். இப்போ இதில் கொஞ்சம் தண்ணி விட்டு நம்ம வேக வைக்கலாம். ரொம்ப ஊற்ற வேண்டாம், கொஞ்சமாக ஊற்றுங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆனியனில் போடலை நான், அதனால் இப்போ வெண்ணெய் ஆனியன் அப்போ போட்டாச்சு. இப்போ இது வந்து வெண்ணெய் வந்து ஒரு 2 ஸ்பூன் வெண்ணெய் போட்டுக்கலாம். நல்லா வதக்கிக்கோங்க. பாருங்கள், தண்ணி எல்லாமே வத்திருச்சு. சிக்கன்லேருந்து ஆட்டோமேட்டிக்காக எல்லா தண்ணியும் வத்திருச்சு, வந்து வெளியில் வந்துட்டு வத்திருச்சு. இப்போ வந்து நம்ம தண்ணி ஊற்றி மூடி வச்சு வேக விடணும். தயிர், இந்த தயிர் வந்து நம்ம எதுக்கு போடுறோன்னா கொஞ்சம் சாஃப்டாக இருக்கும், சிக்கன் வந்து சாஃப்டாக இருக்குங்கிறதுக்காக தயிர் ஒரு ஸ்பூன் போடுறதா இருந்தால் போடலாம், இல்லைன்னா தேவையில்லைன்னா விட்டுடலாம். இது நல்லா வதக்கிடுங்க. இது சப்பாத்தி, நான் இப்போ குஸ்காவுக்கு தான் பண்ணிகிட்ருக்கேன். குஸ்காவுக்கு பருப்பு சாம்பார், ரசம் சோறு எதுக்குமே இது வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். ஒயிட் ரைஸு, சப்பாத்தி, பரோட்டா நான் இதெல்லாம் அப்படியே மூடி வச்சுருங்க. மூடி வச்சு அடிக்கடி திறந்து திறந்து ஒரு 4-5 வாட்டி திறந்து கிண்டி விட்டுக்கோங்க, தீஞ்சு போயிடாமல். அதுக்கப்புறம் நம்ம ரெடி ஆயிரும். பாருங்கள், நல்லா வெந்துருச்சான்னு பார்த்துக்கோங்க. இது வரைக்கும் என்னோடய வீடியோ பார்த்த எல்லாருக்குமே நான் thank you சொல்லிக்கிறேன். நன்றி. அடுத்து நான் நல்ல ஒரு டிஷ்ஷோடு வர்றேன். பாருங்கள் எப்படி வெந்துருச்சா அப்படின்னு பார்த்துட்டு உப்பு காரமெல்லாம் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துட்டு உப்பு இல்லைன்னா கொஞ்சம் போட்டுக்கோங்க. அதை நல்லா வெந்துருச்சு பார்த்தேன், நல்லாவே வெந்துருச்சு. நல்லா வாசனையாக சூப்பராக இருக்குது. இது தொட்டு சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். சப்பாத்திக்கு தான் சாப்பிடுவாங்க தாபாவில் பஞ்சாபிக்காரங்கெல்லாம். நீங்கள் தொட்டு சாப்பிட்டு பாருங்கள், அதுக்கப்புறம் அடிக்கடி செய்வீங்க. இதை வந்து என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அப்படியே லைக் பட்டனையும் தட்டிடுங்க. அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ எல்லாமே உங்களுக்கு கரெக்டாக நோட்டிஃபிகேஷனில் வரும். அதை கொஞ்சம் போட்டுக்கோங்க. உங்களுக்கு பிடிச்சிருக்கு பிடிக்கல எதுவாக இருந்தாலும் நீங்கள் எனக்கு கமெண்ட்டில் சொல்லலாம். எல்லாம் எடுத்து வச்சுட்டு அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. நம்ம ரெடி. Punjabi chicken இல்லை தாபா சிக்கன் எல்லாமே செஞ்சாச்சு. இது மாதிரி செஞ்சு சாப்பிடுங்க, ரொம்ப சூப்பராக இருக்கும், ரொம்ப நல்லாயிருக்கும். அடுத்து சந்திக்கலாம்.